பொங்குங்கிறாங்க. முக்கடல் பொங்குங்கிறது இரு இந்த இந்த வருடம் முப்பத்தி ஒன்னு டிசம்பருக்குள் முக்கடலும் பொங்குமா? அதான சாதாரண சுனாமி அல்ல. ஒரு கடல் பொங்குனாவே சுனாமி தாங்க முடியாது. மூணு கடலும் சேர்ந்தா, ஆமா, வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம் மூணும் மூணு எங்க இருக்கு?
ஒரே நேரத்தில்.
நம்ம இந்தியாவுடைய கீழே சவுத்துல இருக்கு.
தமிழ்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கடலும் அதனுடைய சீற்றத்தை காண்பிக்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்குமா. ராவண பூமிங்கிறது இலங்கை. அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல அவரு சித்தர் வந்து இவ்வளவுதான் மூழ்கும் சொல்ல, ஆனா மூழ்கும். அது கால்வாசியா அரைவாசியா முக்காவாசியா அது தெரியாது, ஆனா மூழ்கும். ஒரு இலங்கை என்ற ஒரு தீவே மூழ்கும் பொழுது சவுத்து நினைச்சு பார்த்துக்கோங்க. அப்ப இது வந்து சித்தரேட்ல இருக்கு, இப்பவே எழுதி வச்சது. கடவுளுக்கே பொறுக்கல, இப்படி எல்லாம் ஆட்டம் கட்டுறீங்களா நான் ஆப்பு வச்சார்.
போயிட்டு வரேன்.
சனத்தை என்ன இவங்கள் சனத்தை பயப்படுத்துறது.
சனத்தை பயப்படுத்துறது என்ன?
நான் எங்கட ஆக்கள் எங்கட இலங்கை ஆக்கள் சொல்ல இல்லை, இந்தியனில் சொல்லி கொண்டிருக்கிறான் நாங்கள் அழிய போகிறோம் தான்.
ம் அழிய போகிறோம்ண்டு
இலங்கை ஆக்கள் எல்லாத்தையும் கண்டாச்சு. ஆ அதுதான் என்ன வந்து இவங்கெல்லாம் சும்மா அழியுது அழியுது இலங்கை அழிய போகுது இலங்கை அழிய போகுதுன்னு கொண்டு இருக்கிறான்.
எவ்வளோ அழிய கண்டாச்சு. ம் இலங்கை தண்ணியில் மூழ்க போகுது மூழ்க போகுதுண்டு
சும்மா இயற்கையை நாங்கள் சொல்ல இயலாத ஏ அது சொல்லிக்கொண்டு வாரதும் இல்லை, இயற்கை சொல்லிக்கொண்டு வாரதும் இல்லை.
மாற்றல. என்ன நடந்தாலும் ம்
ஒரு கணிப்பீட்டுக்கு சொல்றது இல்லையா. மற்றபடி உலகம் அழிய போகணுன்றா நீ வேற என்ன உலகம் அழிய போகணும்னு சொன்னான். கடவுள் படைச்சவன் ஏதோ அப்படின்னா இலங்கை புல்லா ஏ எங்கும் அழிய போகணும், அழியும் உலகம் அழிய போகணும்.
இதுக்கு எல்லா இடமும் அழியும், உலகமே அழியும்.
அதான் உலகம் அழியும். இது சும்மா யார் இலங்கை அழியும் இலங்கை அழியும்
இலங்கை அழிகிறதுன்னு சும்மா இலங்கை மக்களை பயப்படுத்துகிற வேலை அது.
பயப்படுத்துறது
சும்மா அந்த அது பரவலான கதையில் சும்மா அந்த என்னென்னு சொல்கிறது விரட்டுற கதை மாதிரி அப்படி.
மிரட்டுற கதை மாதிரி.
ஓகே,
ஆனால் எங்கட ஆய்வாளர் சொல்லல, எங்கட ஆய்வாளர் சொல்லல, இலங்கை ஆக்கள் சும்மா இந்தியன் தான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
மக்கள் பயப்படாமல் இருந்தால் சரி. ம் ஆ சும்மா சின்ன பிள்ளைகள் அப்படி வந்து ஒரு ஆக்கள் ஆக்கள் பயப்படுவினம்.
ஆ அதெல்லாம் பயப்படுத்தக்கூடாது.
ம் இது சங்கானையில் இது எந்த இடம், என்ன பேர் இது?
இது சங்கான புளிசுட்டி என்றார்.
விழுசுட்டின்னு சொல்கிறது.
புளிசுட்டி
இதுக்கு விவசாயம் செய்கிறாக்கெல்லாம் கூட இருக்கணும் அப்படியா?
ஓ விவசாயம் செய்கிறாங்க கூட எல்லாம்.
கூட அது பெரியம்பிரான் கோயில்ன்ற பெரியம்பிரான் கோயில் என்ன?
அவன் பெரிய கோயில்.
பெரியம்பிரான் கோயிலாம் வெள்ளத்தில் மூழ்கிட்டுது. பூஜையிலெல்லாம் நடக்குதா தினமும்?
ஓ
அப்போ பூசை செய்யல, அது என்ன போய்
நான் அந்த கரையால வந்து தண்ணி நிற்கும், நேரம் தண்ணி நிற்கும்.
நிற்குமோ?
சரி ஐயா, போயிட்டு வரேன். ஓகே.
சரி, போயிட்டோம் தம்பி.